பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில நடிகை அன்ஷிதா மற்றும் நடிகர் விஜய் விஷால் அவர்களை பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் முழுக்க ஆள் அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அதுலயும் குறிப்பா அன்ஷிதாவும் விஷாலும் லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இதை பாத்தீங்கன்னா சில உண்மையான விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா இப்போ நடிகை அன்ஷிதா அவர்களே சொல்லிருக்காங்க அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி இன்னும் ஒரு சில வாரங்கள் மட்டும் இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு என்னதான் டாஸ்க் ஒரு பக்கம் நல்லா போனாலும் நடிகர் விஷால் பண்ண சில விஷயங்கள் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி அதிகமா பேச வச்சிட்டு இருக்கு முதல்ல கடைசி நாள் நடிகை அன்ஷிதா விஷால் கிட்ட ரகசியமா பேசின சில விஷயங்கள் அவங்களோட லவ் மேட்டரை பத்தி தான் அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுக்க சில செய்திகளும் போயிட்டு இருக்கு இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை அன்ஷிதா அவர்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நானும் விஷால் அவர்களும் பேசின சில விஷயங்கள் என்னன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது ரொம்ப பர்சனல் அதனாலதான் அதை பத்தி எங்களால வெளிப்படையா அங்க பேச முடியல அதே சமயத்துல அது லவ் பத்தினது தான் நாங்க பேசினோம் நானும் விஷாலும் லவ் பண்றோம் அப்படின்னு பல செய்திகள் பரவிட்டிருக்கு ஆனா யாரும் அதை நம்பாதீங்க எனக்கு விஷால பிடிக்கும் அதுக்குன்னு அதை லவ்ன்ற மாதிரிலாம் சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை இன்னும் சொல்ல போனா நாங்களே அதை பத்தி தெளிவா பேசல எனக்கு வெளியே வேற ஒரு லைஃப் இருக்கு அதனால யாரும் தப்பா பேசாதீங்க உண்மை என்னன்னு போக போக உங்களுக்கே தெரியும் அது வரைக்கும் இதை பத்தி யாரும் பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இதை வச்சு பார்க்கும்போது அப்போ அன்ஷிதா அவர்கள் விஷால லவ் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் தெரியுது சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அன்ஷிதா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க வேற இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம இருக்கிற சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க